கபசுர குடிநீரை முதல்ல நாங்க பார்க்கும்போது எப்படி பார்த்தோம்னா, அது வந்து பித்தத்தை சீராக்குற மிக முக்கியமானது, பித்தத்தை நல்ல கூட்டும் அப்படின்னு நினைச்சுதான் அதை செலக்ட் பண்ணோம். அப்புறம் அதில் உள்ள பதினைந்து மூலிகைகளை பார்க்கும்போது ஒரு ஒரு மூலிகைக்கும் வந்து ஒண்ணு வைரஸ் லோடை குறைக்கிறது, இல்லைன்னா நம்மளுடைய இன்ஃபிளமேட்டரி ரெஸ்பான்ஸை கொஞ்சம் இன்ஃபிள அலர்ச்சியை அதிகமாக்காமல் தடுக்கிறது, இப்படி பல இம்யூன் மாடுலேட்டிங் எஃபெக்ட் கொடுக்கும், இப்படி பல ஆக்ஷன் இருந்தது. கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆய்வுகள் அந்த கபசுர குடிநீர்ல வந்து மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் தாம்பரத்திலையும் சென்ட்ரல் கிளினிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் தா அரும்பாக்கத்திலையும் அவங்க நடத்திய ஆய்வுகள் எல்லா முடிவுகளையும் பார்க்கும்போது கண்டிப்பா இது வந்து கொஞ்சம் வைரல் லோடை குறைக்குது, நம்மளுடைய எதிர்ப்பாற்றலை கூட்டுகிறது என்பது தெள்ள தெளிவா தெரியும். மேக்சிமம் நாங்க சொல்றது அறுபது எம்எல் எடுத்துக்கொள்ளுங்க. சில நல்ல எடையோட உயரமா இருக்காங்க வேணும்னா தொண்ணூறு எம்எல் வரைக்கும் எடுத்துக்கொள்ளுங்க. பன்னெண்டு வயசுல இருந்து பதினெட்டு வயசுனா முப்பது எம்எல் எடுத்துக்கொள்ளுங்க, அந்த அளவுக்கு போதும். போன தடவை இன்னொரு ஒரு சர்ச்சை நிறைய இருந்தது, கபசுர குடிநீர் வந்து நிறைய வயிறு புண்ணாக்குது, ரொம்ப மூல தொந்தரவை உண்டாக்குதுன்னு ஒரு சில ரிப்போர்ட் வந்தது. உண்மைதான் அது. ஆஹ் சில பேருக்கு ஏற்கனவே பித்த உடம்பு, நான் சொன்ன இது பித்தத்தை உயர்த்தக்கூடியது, ஆல்ரெடி பித்த உடம்பு ரொம்ப கேஸ்ட்ரைட்டிஸ் அசிடிட்டி இருக்கவங்க, அணில பித்த தொந்தம் வராது மூலம் வராதும்பாங்க. பித்தம் ரொம்ப குடிச்சுன்னா மூலம் வரும். ஏற்கனவே பித்தம் நிறைய இருந்து மூல தொந்தரவு இருக்கு, பிஸ்டுலா இருக்குன்னா அப்ப அவங்க இதை குடிச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகலாம். ஸோ அதனால ஆஹ் அதுக்காக இது வந்து கெட்ட மருந்து, இதை எடுக்கவே கூடாது, சாப்பிட்டா வந்து அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. எல்லா மருந்துக்கும் ஒரு சில அட்வர்ஸ் எஃபெக்ட் இருக்கும். அந்த மாதிரி கபசுர குடிநீர்ல இந்த மாதிரி ரொம்ப சிவியர் கேஸ்ட்ரைட்டிஸ் அசிடிட்டி இருக்கவங்க வேற போயிடலாம். அதிமதுரம், ஆடாதொடை மணப்பாகு, அப்புறம் த கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர், ஆடாதொடை குடிநீர், நொச்சி குடிநீர், இதெல்லாம் வந்து இந்த நோய் நிலையை கையாள்வதற்கு, நம்முடைய எதிர்ப்பாற்றலை சிறப்பாக்கி கையாள்வதற்கு சித்த மருத்துவத்தில் ரொம்ப கண்டறிந்து சொல்லப்பட்ட மருந்துகள்.